ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். 21 days fat loss சேலஞ்சில் டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தேன், உங்களை மீட் பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா 4 டேஸ் கேப் ஆயிடுச்சு. அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து இன்றைக்கி பயங்கர ஒரு பவர் பேக் ஒரு செஷனோட தான் வந்திருக்கோம். ஸோ இது எப்படி இருக்கும்னா 8 எக்ஸசைஸ் இருக்கும். அது நல்ல கார்டியோவாகவும் இருக்கும், ஸ்ட்ரென்த் பில்ட் பண்ணுற மாதிரியும் இருக்கும், வெயிட் லாஸுக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்கள் நியூட்ரிஷன் பார்ட்லேயும் டயட்லேயுமே நீங்கள் ப்ராப்பராக கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு அது கூட இதை பண்ணிங்கன்னா சூப்பர் எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ எந்த ஒரு செஷன் பண்ணுறதுக்கு முன்னாடியும் முதல்ல வார்ம் அப் பண்ணிடுங்க. செஞ்சு முடிச்சோன்னா ஜென்ரலாக உள்ள ஸ்ட்ரெச்சிங் பண்ணிடுங்க. வார்ம் அப் எப்படி பண்ணும், ஸ்ட்ரெச்சிங் எப்படி பண்ணும், எல்லாத்துக்குமே நம்மளோட சேனலில் வீடியோஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி ஜஸ்ட் செஞ்சு மட்டும் தான் காமிக்க போகிறேன். நீங்கள் ஒவ்வொரு எக்ஸசைஸுமே 20 ரெப்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு செட் பண்ணுங்க, அதுக்கப்புறமும் முடியுது அப்படின்னா 2 or 3 sets பண்ணிட்டீங்கன்னா இன்னும் பயங்கர எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ சொல்கிறதாங்க, வீடியோ பார்த்துட்டு மட்டும் போகிறனால உங்கள் வெயிட் குறையாது. நீங்களும் கூட சேர்ந்து பண்ணுங்க. ஸோ ஒவ்வொரு எக்ஸசைஸ் பண்ணும்போது பாஸ் பண்ணிட்டு எப்படி எக்ஸசைஸ் பண்ணுறேங்கிற பார்த்துட்டு பாஸ் பண்ணிட்டு நீங்களும் ட்ரை பண்ணிட்டு வாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது எண்டில் அப்படின்னா நீங்கள் ஒரு லைக் போட்டு போங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் என்னது அப்படின்னா, நான் முதலே சொன்ன மாதிரி நான் 20 கவுண்ட்ஸ் நான் செஞ்சு காமிக்கல, ஜஸ்ட் எப்படி செய்யணுங்கிறத மட்டும்தான் நான் ஒரு 3-4 ரெப்ஸ் ஒவ்வொரு எக்ஸசைஸும் செஞ்சு காமிக்க போகிறேன். நீங்கள் கவுண்ட் பண்ணி பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன், நம்ம கை ரெண்டையும் ஜஸ்ட் பின்னாடி வைக்கிறோம். கழுத்தை பிடிச்செல்லாம் அமுக்க வேண்டாம். Abs tight, full body tight, breathing normal. Half squat பண்ணுறீங்க. எஞ்சதுக்கப்புறமா எல்போ டு நீ டச், அதுக்கப்புறமா leg raise and touch. Half squat, அடுத்த side elbow to knee touch, leg front raise, half squat, abs tight, breathing normal. So பொறுமையாக பண்ணுங்கள். ஸோ எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் அந்த ஒரு காலில் தூக்கிட்டு இன்னொரு கால் பண்ணுறீங்களோ அது வரைக்குமே உங்களோட கோர் நல்லா ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதனால் ப்ராப்பராக ஸ்லோ அண்ட் ஸ்டெடி. லாஸ்ட் ஒரு தடவை செஞ்சு காமிக்கிறேன். Half squat, alternate elbow knee touch and front leg raise. Second எக்ஸசைஸாக நம்ம பண்ண போகிறது ஜஸ்ட் ஸ்பாட் ஜாகிங். சொன்னா இல்லையா, கார்டியோ கம் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்னு பண்ண போகிறோன்ட்டு. ஸோ அதனால் ஒரே இடத்துலையே நின்றுட்டு ஜாகிங் பண்ணுற மாதிரி பண்ண போகிறோம். இதுவே நீங்கள் உங்களுக்கு வேணும்னா எந்த மாதிரி வேணாலும் பண்ணிக்கலாம். அவுட் அவுட் இன் இன், இல்லைன்னா ஒரே இடத்துல ஜாக், எதுனாலும் பண்ணிக்கலாம். Abs tight. இதை 20ல் ஜஸ்ட் ஒரு 50 கவுண்ட்ஸ் பண்ணுற வரைக்கும் கூட இந்த மாதிரி கார்டியோக்குள்ளே ஜம்ப் பண்ணுறதை நீங்கள் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ். தேர்ட் எக்ஸசைஸாக நம்ம பார்க்க போகிறது சுமோ ஸ்குவாட்டில் ஒரு வேரியேஷன் பார்த்துக்கலாம். நல்ல காலை வைடாக வச்சுக்கோங்க. 4 டைம்ஸ் பல்ஸ் பண்ண போகிறோம். 1 2 3 4. அப்புறம் எந்திரிச்சிட்டு முட்டை நல்லா லாக் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ணிட்டு 1 2 3 4. ஸோ இதுதான் ஒரு கவுண்ட். அப்படி 20 ரெப்ஸ் பண்ண போகிறோம். இன்னொரு தடவை பண்ணலாம். 1 2 3 4. எந்திரிச்சதுக்கப்புறமா right to left, left to right, alternate touch, windmill. So இங்கே உட்காரும்போது கால் எவ்வளோக்கு எவ்வளோ வைடாக வச்சுருக்கீங்களோ உங்களோட தைஸ் ஃப்ளோருக்கு பேரலாக போகிற அளவுக்கு நல்லா உங்களால் பல்ஸ் பண்ண முடியும். எந்திரிச்சதுக்கப்புறமா 2 3 4 ரிலாக்ஸ். இது முடிஞ்சிச்சு நம்மளோட மூணாவது எக்ஸசைஸ். நாலாவது எக்ஸசைஸ் என்ன பண்ண போகிறோம்? இன்னொரு கார்டியோ ஜம்ப் ட்ரை பண்ண போகிறோம். அகைன் ஆப்ஸ் டைட், ஜஸ்ட் சிம்பிளாக ட்விஸ்ட் பண்ணுறீங்க. ஹிப்லேருந்து ஸ்பைன் ட்விஸ்ட் ஜம்ப். கையை லாக் பண்ணிக்கலாம், இல்லை ஜஸ்ட் சும்மா செஸ்ட்டுக்கு நேராக வச்சுக்கலாம். ஸோ இது நான் முதல்ல சொன்ன மாதிரி 50 கூட ட்ரை பண்ணலாம். முடியலைன்னா it's okay, 20 counts பண்ணிங்கன்னா கூட போதும். ஸோ 4 எக்ஸசைஸ் முடிச்சிட்டோம். அஞ்சாவது எக்ஸசைஸ் நம்ம பார்க்க போகிறது பிளான் பண்ணிக்கிறோம், மவுண்டன் கிளைம்பர்ஸ் பண்ண போகிறோம். நல்லா பொறுமையாக முதல்ல வந்து உங்களோட எல்போவில் டச் பண்ணால் கூட போதும். பட் மேலே போகக்கூடாது, கீழே போகக்கூடாது, தைஸ்லாம் இப்படி கீழே இருக்கக்கூடாது. ப்ராப்பராக வச்சுட்டு டச் டச். அதுக்கப்புறம் ஃபியூ ரெப்ஸ் வேணும்னா நீங்கள் நல்ல வயிறில் வந்து காலை அமுங்குற அளவுக்கு கொண்டு வாங்க உள்ள. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் பண்ணிக்கலாம். முடியலைன்னா ஸ்லோவாக வந்து எல்போ டச். ரிலாக்ஸ். முடிஞ்சோன்னா ஒரு தடவை சைல்ட் போஸில் ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம். ஆறாவது எக்ஸசைஸ் நம்ம பார்க்க போகிறது அடுத்து ஒரு கார்டியோடது பார்க்க போகிறோம். மேட்டில் ஒரு எண்டில் இருக்கீங்க. Run, floor touch, floor touch, mat run. எண்டில் வந்ததுக்கப்புறமா floor touch, floor touch, abs tight, touch, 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 relax. அடுத்த எக்ஸசைஸ் நம்ம பார்க்க போகிறது கை ரெண்டையும் கீழே வச்சுக்கோங்க. ரிவர்ஸ் டேபிள் டாப் மாதிரி மேலே போகிறீங்க. நல்ல இடுப்பு மேலே தூக்கியிருக்கீங்க. இங்கேருந்து ரைட் லெஃப்ட் மார்ச்சிங் மாதிரி பண்ணுறீங்க. தென் டவுன், அகெயின் அப். எவ்வளோ முடியுமோ நல்லா அப், அப்பர் பாடி அப்படி ஃப்ளோருக்கு பேரலாக இருக்கிற அளவுக்கு நல்லா up. Then right left, then slowly down. Go up, 1 2, then down. Abs tight, மூச்சு எங்கேயும் பிடிச்சி வைக்காமல் breathing normal. Last one more time. Up, 1 2, right ஒன்று, லெஃப்ட் ஒன்று, மார்ச்சிங். லாஸ்ட்டாக நம்ம பண்ண போகிறது ஒரு ஹாஃப் ஸ்குவாட் பண்ணோம், ஒரு சுமோ ஸ்குவாட் பண்ணோம். இப்போ ஃபுல் ஸ்குவாட் பண்ணிவிட்டு ஒரு வேரியேஷன் பண்ண போகிறோம். ஸோ ஃபுல் ஸ்குவாட் பண்ணுறதுக்கு மாதிரி உள்ள ஸ்டான்ஸாக வச்சுக்கலாம். ஃபுல்லாக டவுன் அப் எஞ்சதுக்கு அப்புறமா ஜஸ்ட் சைடில் ஒரு ஜம்ப், then again centre வந்துடுறீங்க. Full squat, side jump, full squat, side jump, full squat, full squat, full squat, சைடில் ட்விஸ்ட் பண்ணி ஜம்ப். ஸோ இங்கே எங்கெல்லாம் உங்களால் ஜம்ப் பண்ண முடியாதுன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல எல்லாமே நீங்கள் ஜஸ்ட் இப்போது ஸ்பாட் ஜாகிங் பண்ணது ஈஸியாக யாரால் வேணாலும் பண்ணிடலாம். அண்ட் ஸ்லோவாக தான் மேட் ரன் பண்ணோம், அதை பண்ணிடலாம். இப்படி சப்போஸ் ஜம்ப் பண்ண இடத்துல எல்லாம் பண்ண முடியலன்னா சிம்பிளாக என்ன எக்ஸசைஸ் பண்ணமோ அதை பண்ணிவிட்டு ஒரு டேப், ஸ்குவாட், ஒரு டேப். ஸோ இந்த மாதிரி ஜம்ப் வேலை நீங்கள் டேப் பண்ணி பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிச்சிட்டோம். இந்த 8 எக்ஸசைஸையும் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி 20 20 ரெப்ஸ், ஒரு செட் இல்லைன்னா 2 செட் நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு பாருங்கள். இது உங்களோட ஒர்க் அவுட் ரொட்டீனில் சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் செட் ஆஃப் எக்ஸசைஸோட அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.